கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்ம எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஜோ என்பவர் கவர்னரின் தனிப்பட்ட ஆலோசகராக இருந்தார். கவர்னர் தன்னுடைய எல்லா காரியத்திலும் அவருடைய ஆலோசனை கேட்காமல் ஒன்றையும் செய்ய மாட்டார். கவர்னரின் சிறந்த நண்பராக ஜோ இருந்தார். ஒரு நாள் திடீரென்று ஜோ தன் எதிரில் மரித்து போனார். அவர் மரித்த செய்தியை கேட்டவுடனே அநேகர் கவர்னரிடம் வந்து தங்களுக்கு அந்த பதவியை தரும்படி வேண்டிக் கொண்டனர். ஆனால் யாருக்கும் அந்த பதவியை கவர்னர் தரவில்லை. இந்த மனிதரால் அந்த மனிதர் உடல் அடக்கம் பண்ணுகிற வரைக்கும் கூட காத்திருக்க முடியவில்லை. அதற்குள் தங்களுக்கு அந்த பதவி வேண்டும் என்று கேட்கிறார்களே என்று வேதனைப்பட்டார். கல்லறையில் அவரை அடக்கம் பண்ணிவிட்டு வரும் வழியில் ஒரு மனிதர் கவர்னரிடம் ஓடி வந்து, ஐயா, ஜோ இருந்த இடத்திற்கு நான் வருவதற்கு ஏதாவது வழி உண்டா என்று கேட்டார். உடனே கவர்னர், ஓ இருக்கிறதே, சீக்கிரம் போங்கள், அந்த கல்லறையை வெட்டியவன் அந்த குழியை சீக்கிரம் மூட போகிறான் என்று கூறினார். நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் அநேகர் அவள் அல்லது அவன் இருக்கிற இடத்தில் நான் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எத்தனையோ முறை சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஆனால் மரிக்கும் ஒருவரின் அல்லது மரித்த ஒருவரின் இடத்தில் நாம் இருப்பதை விரும்ப மாட்டோம். இங்குதான் தேவனின் அன்பு நம்மிடத்தில் வெளிப்படுகிறது. நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது. நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததனாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள்ல நாம் பார்க்கிறோம். பாவத்தில் மரித்த நம்மை நம் பாவத்தின் நிமித்தம் நாம் பட வேண்டிய பாடுகளை கிறிஸ்து நமக்காக பட்டு நாம் இருக்க வேண்டிய இடத்தில் அவர் நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நம்ம எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியில போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அது மட்டுமல்ல, கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்கள் சொல்லுகிறது, இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது.
நரக ஆக்கினையிலிருந்து நம்மை மீட்டு நாம் அனுபவிக்க வேண்டிய பாடுகளை தாம் சுமந்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சித்து மீட்ட அன்பின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அந்த பரிசுத்தமுள்ள தேவனுக்கு நன்றியாக நாம் என்றென்றைக்கும் ஜீவிப்போமாக. இந்த வார்த்தைகளை கொண்டு தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.